Hi friend, இப்போ நம்ம அல்டா கொலம்பனியோட கார்னர்டு அப்படின்னு ஒரு ட்ரிக் ஒன்று பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா சம் கார்ட்ஸ் இருக்குது. அதனால் நம்ம ஷஃபிள் பண்ணுறோம். கார்டை நல்லா ஷஃபிள் பண்ணி ஸ்பெக்டேட்டர்ஸ்கிட்ட கொடுக்குறோம். ஸ்பெக்டேட்டர் சம் கார்ட்ஸை டீல் பண்ணுறாங்க. 1 2 3 4 5, 3 cards or 4 cards or 5 cards or 6 cards. So எவ்வளோ வேணாலும் டீல் பண்ணிக்கலாம். 1 2 3 4 5. ஸோ இங்கே 5 கார்டுனா இங்கே 5 கார்டு, இங்கே 4னா இங்கே 4 டீல் பண்ணிக்கிறோம். அப்புறம் இது ரெண்டு பைலில் ஒரு பையில வந்து ஸ்பெக்டேட்டர்ஸ்கிட்ட நம்ம எலிமினேட் பண்ண சொல்கிறோம். ஸோ அவங்க ஒரு பையில அப்படி எலிமினேட் பண்ணிடுறாங்க. எஸ், பேலன்ஸ் ஒரு பைல் இருக்குது. ஸோ பேலன்ஸ் கார்டை வந்து அப்படியே அது மேலே வச்சிடறோம். இப்போ நம்ம ஒரு கார்டு கீழே வைக்கிறோம், ஒரு கார்டு அடியில், ஒரு கார்டு கீழே, ஒரு கார்டு அடியில், ஒரு கார்டு கீழே, ஒரு கார்டு அடியில், இப்படியே கண்டினியூஸாக நம்ம வச்சுக்கிட்டே வர்றோம். Down under down under down. So ரேண்டமாக ஒரு கார்டு ஃபைனலாக செலக்ட் பண்ணியிருக்கோம். ஸோ எல்லாமே டிஃப்ரெண்ட்டான கார்ட்ஸு, எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கார்ட்ஸ் தான். ஒரு கார்டு ஃபைனலாக செலக்ட் பண்ணியிருக்காங்க ஸ்பெக்டேட்டர்ஸ். ஸோ டேர்ன் பண்ணி பார்த்தா that is 8 of hearts. நான் இந்த வேலெட்டில் ஆல்ரெடி ஒரு ப்ரிடிக்ஷன் வச்சுருக்கேன். ஸோ இந்த ப்ரிடிக்ஷன் என்னன்னு நம்ம பார்ப்போம். ஸோ பார்த்தா 8 of hearts. Prediction matches with spectator selected card. This trick is called CONERD by Aldo Colombini.